அந்த கங்கக்கரை ஓரத்தில அம்மா பதி பூஜை செஞ்சு வந்தோம். அம்மா உனக்கு மஞ்சள குங்குமம் சந்தன ஜவ்வாது மாதிரி கொழுந்து வாசம் அம்மா. முதல் வான வணக்கம் உனக்கு கங்கா தேவி அம்மா. அழகான பவானி கூடதுறையில் வைகாசி மாதத்திலே பொன்னான வெள்ளிக்கிழமையிலே அம்மா உனக்கு கங்ககர ஓரத்திலே கண் திறந்து பார்த்திடுவ என் தாய் தேவி. அம்மா உனக்கு 10 விரல் மோதிரம் எத்தனை பிரகாசம் உனக்கு பாதகம் தண்ட குலசம் அம்மா. அடியே பச்சைய வைடுரிய மிச்ச இரட்ட உனக்கு பாத சிலம்பளையும் அம்மா. முத்து முக்குத்தி ரத்தின பதக்கம் உனக்கு மோகன மாலைகளும் அம்மா. முழுவதும் வைடூரியம் முஸ்வாரம் உலகட்ட உனக்கு தாய் அழகும் அம்மா. சுத்தமாக இருக்கின்ற காதல் கங்க முன் பொன்கணம் அம்மா. முகமெல்லாம் நடைபெற்ற முகமெல்லாம் பொலி பெற்ற சிறிகாதும் கொப்பி அழகும் என் தாய் அம்மா கங்கா தேவியே. அம்மா கண் திறந்து பார்த்திடுவாய் என் தாயே புண்ணியம் சேரும் அம்மா. நம்பி வந்தோம் அம்மா உலகமெல்லாம் நீதானோ. ஆறான தெய்வமெல்லாம் அழகான கோவில் கொண்டார். ஈரார பெரமெடுத்து வெள்ளை புடியருவ வெச்சருவ கையிலேந்தி வந்தார் போர் மன்னனோ. ஈச்சரவ கையிலேந்தி விளையாட வந்தார் வாராறு போர் மன்னனோ. தளபதி என்று சொல்லக்கூடிய பாரார வம்சமெல்லாம் வந்தார். அடியே கத்தி நல்ல பளபளக்க காதோரம் இனமிழக்க ஈச்சரவ கையிலேந்தி விளையாட வாராண்டா. அக்கினி கையிலேந்தி அகலத்தை கொண்டாட நெருப்புக்கு சொந்தக்கார அடி வரா. கோழி முட்டை கண்ணழகா கொக்கரிச்சு வாராண்டா. குதிரை ஏறி வீச்சரவ கையிலேந்தி அருவா பார்வையிலே கொடுவா மீசக்கார பம்பையிலே விளையாட வாராண்டா. நான் அழைக்க கூட துணை வருகையிலே அழகான ஈரோடு மாவட்டத்திலே பவானி கூடத்துறையிலே கங்கக்கர நதியிலே பாலால தேனாலும் அபிஷேகம் செய்தனம்மா. கற்பூர தீபாரண அபிஷேகமோ ஜனனி பால உனக்கு தங்கமதான் உனக்கு அபிஷேகம். அந்த போர் மன்னனோ அந்த போர் மன்னனோ வல்லாள பிரம்மனோ 5 2 7 பேர் கன்னிமார்களும் அகோர ரூபம் கொண்ட வீரக்காரனோ கூப்பிட்டு அழைக்கும் போது ஏ கருப்பா அடையாளம் என்று சொல்லு அகோர காரணம் ஆத்தமாண்டி வீர பம்பையிலே அத்தனை குழந்தைய ஒரு கை சாட்டையோ, ஒரு கை கத்தியோ, ஆடா ஈட்டி கையிலே ஆறாண்டா கூப்பிட்டு போர் மன்னா உன்னை எங்கடா கோபம்? ஆகாங்க கோவிலாகி அடாக கொச்சம் வாடாடி எடுத்து இருக்கிற கையில ஏந்தி ஈட்டி போய் வேப்பலையும் அதிகார சதிக்கார அந்த ஈஸ்வரனாக அடிய ரூபம் கொண்ட வெள்ளி பிரம்பெடுத்து இருக்கிற கையேந்தி வாராண்டா வாராண்டா. உலகமெல்லாம் உன்னை நம்பி வந்தோம்.